இந்த சாரியில் தாங்க இன்றைக்கி நம்ம ட்ரெஸ் தைக்க போகிறோம். Double colour, red with black colour காம்பினேஷனே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நமக்கு பிளாக் கலர் அதிகமாக இருக்குது, ரெட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கனால இந்த பாடி பார்ட்டு போட்டுட்டு இது பாட்டமுக்கு போடுறோம். பாருங்கள், ஓப்பன் சைடில் இந்த பக்கம் போட்டிருக்கேன், ஃபோல்டிங் சைடு என் பக்கம் போட்டிருக்கேன். இந்த சைடு எல்லா பக்கமே ஓப்பன் தான். அளவு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க, அதுலேருந்து தான் நம்ம அளவெடுத்து கட் பண்ண போகிறோம். ஹைட் பாருங்கள், ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து கீழே ஹிப்பு ஜாயிண்ட் வரைக்கும் 15.5 இருக்குது. மேலே தையலுக்கு கீழே தையலுக்கெல்லாம் சேர்த்துட்டு 16.5 வச்சுக்குவோம். பாருங்கள், இந்த ஹாம்கோல்லேருந்து இந்த ஹாம்கோல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இருக்குது இந்த ட்ரெஸ்ஸு போக போக 2 இன்ச் இருக்குது. 22 ரெண்டாக மடிச்சிங்கன்னா 11 வரும். 11 இன்ச் வச்சுக்குவோம். ப்ளஸ் 1.5 இன்ச்சு தையலுக்கு. அடுத்து இடுப்பு 19 இருக்குது. நம்ம 4 பீஸாக போட்டிருக்கோம். ஆனால் நம்ம அளவெடுக்கிறது வந்து ஒரு சைடு மட்டும்தான் அளவெடுக்கிறோம், அதனால ரெண்டாக ரெண்டாக போடுறோம். 9.5 வருது. ப்ளஸ் 1 இன்ச்சு டாட் பிடிக்க 1.5 இன்ச்சு தையலுக்கு. இது நேர் பண்ணிக்குவோம். 6.25 வச்சுக்குவோம். ஆம்கோலை கழுத்து வந்து 2.5. ஃப்ரண்ட் வந்து 6 இன்ச் வைக்கிறேன். பேக் இவங்க டீப்பு வேணான்றனால நான் 6.5 வைக்கிறேன். அதே அளவு இங்கே எடுத்துக்கோங்க, 2.5 மேலே எடுத்து 2.5 இங்கே.
டிசைன் வேணும்னா நீங்கள் இதுக்கு கீழே டிசைன் வரைஞ்சிக்கலாம். எந்த நெக் ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. ஹாம்கோல் பார்த்துக்கலாம். இங்கே எவ்வளோ வச்சோமோ அதே இங்கே வச்சுக்கலாம். நான் இங்கே 6.5 வைக்கிறேன். 1.5 இன்ச்சு. கட் பண்ணிக்கலாம். ஒரு 1 இன்ச்சு இங்கே ஏற்றிக்கலாம் ஹிப்பில். இது நாச் போட்டது இதுக்கு தாங்க. ஒரு சைடு தான் நம்ம கழுத்து வரைஞ்சோம், இன்னொரு சைடு நம்ம கழுத்து வரையலை, அதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நாச் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பேக்கு, ஃப்ரண்ட்டு கேட்டுக்கலாம். பேக்கு, ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டில் வந்து டிசைன் நம்ம பண்ண போகிறோம். இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துல மட்டும் டிசைன். அவங்க வந்து 3/4 ஸ்லீவ் வேணான்னு சொன்னதுனால ஷார்ட் கை வேணான்னு நான் அளவெடுத்து வச்சுருக்கேன். தையலுக்கு இது கீழே தைக்கிறதுக்கு.
6 இன்ச்சு கீழே உங்களோட கை சுற்றளவு 6. இங்கே வந்து 8.5 வைக்கணும். எனக்கு இப்போதைக்கு துணி பத்தலை, நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கிறேன். இங்கே தான் எனக்கு கரெக்ட் அளவு வருது. நான் 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தையலுக்கு வரணுன்றதுக்காக பீஸ் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் குடஞ்சிருக்கும். வெட்டிட்டேன். சுடிதாரில் வந்து ஃப்ரண்ட்டில் மட்டும் ஸ்லீவ் மட்டும் குடஞ்சா போதும், ஃப்ரண்ட்டில் குடைய வேண்டியதில்லை. ரொம்ப பர்ஃபெக்டாக வேணும்னா ஃப்ரண்ட்டில் குடஞ்சிக்கலாம். கட் பண்ணிக்கலாம். மெயின் பீஸில் கட் பண்ணிக்கலாம். இங்கே ஜாயின் பண்ணணும். இதில் நம்ம பார்டரு பிரித்து வச்சா அம்பர்லாக்கு அந்தளவுக்கு ஃபுல் சர்க்கிள் வராதுன்றதுனால நான் பேனல் கட் போட போகிறேன். பேனல் கட்டுக்கு சாரி மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. 16 பீஸ் எடுத்திருக்கேன் பாருங்கள். 2 3 இதில் 8 பீஸ் இருக்குது, இதில் 8 பீஸ் இருக்குது, மொத்தம் 16. முதல்ல ஹைட் பார்த்துக்குவோம். பாருங்கள், ஹிப்பு ஜாயிண்ட்லேருந்து கீழே வரைக்கும் பார்த்துக்கோங்க. 32 வருது. நம்ம மேலே மட்டும்தான் ஜாயின் பண்ண போகிறோம், கீழே ஜாயின் பண்ண போகிறதில்ல. அதனால அரை இன்ச் மட்டும் நம்ம சேர்த்தா போதும். 32 கூட ப்ளஸ் அரை, 32.5 சேர்த்துக்குவோம்.
இவங்களோட இடுப்பு வந்து முப்பளவு. இது வந்து 16 ஃபோல்டிங். இந்த 16 ஃபோல்டிங்க்கு அரை இன்ச்சு ஜாயின் பண்ணுறதுக்கு மொத்தம் 1 இன்ச் வரும். 16க்கு 16 போட்டுக்கோங்க. இது வந்து இந்த 38 கூட ப்ளஸ் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் பண்ணால் 52. 52 வந்து 16ஆல் வகுத்துக்கோங்க. வகுத்தா எவ்வளோ வருது? 5.6. வகுத்தா 3.25 வருது. 3.25 வருது. அதை வந்து நம்ம ஹிப்பில் வச்சுக்குவோம். முதல்ல 9 இன்ச் இருக்குது. இதுக்கு நடுவில் சென்டர் பாயிண்ட் பார்த்துக்குவோம். இது சென்ட்ரு, இதோட சென்டர் 3.25 வரணும். இது இதோட கரெக்டு. நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வரும்போது அவங்களோட 38 இன்ச் அப்படியே வந்துடும். கீழே எவ்வளோ இருக்கோ அவ்வளோவே விட்டுருங்க. 9 இன்ச் இருக்குது, அதை அப்படியே விட்டுருங்க. இந்த பார்டர் ஜாயிண்ட்லேருந்து மேலே 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த சைடு இந்த சைடும் கட் பண்ணி இப்போ இதுலேருந்து இந்த ஜாயிண்ட் வரைக்கும் இதை அப்படியே கட் பண்ணிக்கலாம். இதோட ஸ்டாப் பண்ணிடுங்க. இதை இப்படி நேரெல்லாம் கட் பண்ணிட வேண்டாம்.